Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Milton அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சந்தோஷ்.
TVK தலைவரான Vijay அவர்களுடைய சுற்றுப்பயணம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்குது. முதல் இடமான திருச்சிக்கு இன்னைக்கு போகிறதுக்குள்ளேயே நிறைய கலவரங்களை பார்க்க முடிஞ்சுது. அனுமதிக்கப்பட்ட நேரமான 10:30க்கு தான் அவர் வந்து பேச வேண்டியது. ஆனால் திருச்சி விமான நிலையத்திலிருந்து அந்த இடத்துக்கு வரதுக்கே கிட்டத்தட்ட மதியம் 2, 2:30க்கு மேலே ஆயிடுச்சு. இதே வேகத்தில் போனால், இதே இதில் போனால் அந்த பயணத்துடைய அந்த பயணம் எப்போது முடிவடையும்னு நினைக்கிறீங்க?
அது பெரிய சந்தேகத்தை எழுப்புது. Vijay தமிழ்நாட்டுக்குள்ளே, அதுவும் அவர் வீட்டில் பனையூர்லேருந்து வெளியில் வராத நபரான்னு கேட்டால், அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு அவர் வெளியில் வரலையே தவிர பர்சனலாக அவர் பல இடங்களுக்கு போகக்கூடிய நபர் தான். அவருடைய கார் வந்து அவர் நண்பர் வீடு எதற்க இருக்குது, அதுக்கு போகிறாரு. அவர் இன்னும் பல நண்பர்களுடைய வீடுகளுக்கு போகிறாரு. அப்படிங்கிற அந்த நண்பர்கள் வீடு படலமாக தவிர்த்துட்டு ஷூட்டுக்கு ரெகுலராக போகிறது, போரூர் தாண்டி போகிறது, அலுவலகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு வீடு இருக்குது அங்கே போகிறது அப்படின்னு பல இடங்களுக்கு வந்து அவர் போகக்கூடிய நபர் தான். அப்போதெல்லாம் இந்த கூட்டம் வந்து அலைமோதுவதில்லை. இவர் வெளியில் போகிறாருன்னு இவர் ஒரு அறிவிப்பு கொடுத்ததற்கு பிறகு அங்கே ஒரு கூட்டம் கூட்டப்படுகிறது. அந்த கூட்டத்திலிருந்து அவர் மீண்டு வருவதற்கே ஒரு பெரிய சிரமத்தை சந்திப்பது போல காட்சிப்படுத்தப்படுகிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் சைக்கிள் ஓட்டி கொண்டு வரும் அளவிற்கு சுதந்திரமாக வெளியிலே வந்த நபர் தான். சைக்கிள் ஓட்டுறது வந்து குறைஞ்சபட்சம் யாராவது ரொம்ப கீழ்நிலையில் பிரபலியம் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் சைக்கிள் ஓட்டிட்டு வந்தால் கூட ஒரு கூட்டம் கூட தான் செய்யும். அப்படியான ஒரு கூட்டமாகத்தான் விஜய்க்கும் கூடியது. நாம் அந்த கூட்டத்தை குறைச்சி மதிப்பிடலை. இப்போ அவருக்கு வர்ற கூட்டத்தை அதெல்லாம் குறைச்சி மதிப்பிடலை. பட் சைக்கிளில் வந்தால் கூட ஒரு கூட்டம் வரதான் செய்யும். அவரை பார்த்துட்டே விஷால் வந்து சைக்கிள் எடுத்துகிட்டுலாம் போனார், அவருக்கும் கூட்டம் வரதான் செஞ்சிச்சு. ஆனால் நகலவே முடியாத அளவிற்கான கூட்டம் அப்படியெல்லாம் ஆகலை. அவர் வாட்டுக்கு ஓட்டு போடுறதுக்கு போனார், போட்டு வந்தார். Z+ பாதுகாப்பு, Y+ பாதுகாப்பு, CRPF பாதுகாப்பு, இந்த மாதிரியான பாதுகாப்பு வேலைகள், பவுன்சர்ஸ் இதெல்லாம் இல்லாமையே போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்போடு தான் இருந்தது. இந்த நிகழ்வுக்கான பயணத்தின் போது கூட அவர் வீட்டிலிருந்து கிளம்பி அவர் ஏர்போர்ட்டுக்கு வர்றதும், அங்கேருந்து தனி விமானம் மூலமாக அவர் திருச்சிக்கு வர்றதும் எந்தவித சிக்கலும் இல்லாமல் வந்துட்டார். பட் அவர் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து அந்த ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வந்து அந்த மரக்கடை ஏரியாவுக்கு வர்றதுக்காக வந்த பயணத்தின் போது தான் 5 மணி நேரம் ஆச்சு அப்படின்னு நம்ம ஊடகங்கள் வழியாக பார்க்க முடியுது. அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களும் கூட்டம் ரொம்ப அதிகம், அதனால் நகல முடியாமல் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறாங்க. நம்ம கேள்வி எங்கே வருதுன்னா, பாதியில் மைக்கை வச்சுட்டு அவர் கீழே இறங்கி வண்டியை நகட்டினதுக்கு பிறகு அரியலூர் போகிறதுக்கு வண்டி எடுத்தார். அடுத்த மீட்டிங் அரியலூருங்கிறத அவங்களுடைய தலைமைச் செயலகத்தினுடைய அஃபிஷியல் ஐடி மூலமாக தெரியப்படுத்தி விட்டார்கள். Vijay அடுத்து அரியலூர் தான் பேச போகிறாருன்னு சொல்லிட்டு பாரம்பரிய தலைமுறையெல்லாம் வந்து 15 கேமராவை போட்டு ஓவர் டைம் எல்லாம் பார்க்குற அளவுக்கு சேனல்ஸே போய் நின்றுட்டாங்க. இப்படி ஊடகங்களுக்கு தெரிஞ்சு, விஜய் ரசிகர்களுக்கு தெரிஞ்சு, தவெக தொண்டர்களுக்கு தெரிஞ்சு, சிறு சிறு உயிரினங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு செய்தி அங்கே வந்திருந்த ரசிகர்களுக்கு தெரியலையா? அங்கே வந்திருந்த கூட்டத்துக்கு தெரியலையா? அவர் பேசி முடித்த உடனே கலைஞ்சு போயிட்டு அதற்கு அடுத்து அவர் நகண்ட கொஞ்சம் ஒரு 100 மீட்டர் கூட கிடையாது, அங்கிட்டு எந்த கூட்டமுமே இல்லையே. அப்போ இந்த கூட்டம் உண்மையா பொய்யாங்கிறதுல நான் சந்தேகப்படலை, வந்திருந்தது மக்கள் தான். நீங்கள் வந்து எந்திரன் கிளைமேக்ஸ் மாதிரி விஎஃப்எக்ஸ் வச்சிங்கன்னு சொல்ல வரல. அதையும் இந்த ஊடகங்கள் செஞ்சாலும் நான் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுலேயும் ஒரு பாரம்பரிய தலைமுறை இப்போ ஊடகத்தினுடைய செய்தி ஒளிபரப்பெல்லாம் பார்க்கும்போது அடடா, இதுவல்லவோ நேர்மை, இதுவல்லவோ ஜேர்னலிசம், இதுவல்லவோ நடுநிலை நாயகம் அப்படின்லாம் வியக்கிற மாதிரி இருந்தது. ஒரு தாய் மாமனாக தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்கிறார். யாரு? நியூஸ் காம்பேர் நியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மேடம் சொல்கிறாங்க, ஒரு தமிழ்நாட்டின் தாய்மகனாக, தலைமகனாக, அந்த மக்களுடைய தலைவனாக விஜய் இருக்கிறார். உங்கள் வேலை என்ன? செய்தி வாசிக்கிறது தானே, அதை வாசிக்க வேண்டியதானே. யூடியூப் சேனல்ஸான நாங்கள் வந்து விஜயை விமர்சித்த உடனே இவங்க திமுக கைக்கூலி, இவங்க இங்கேருந்து காசு வாங்கிட்டு விஜயை விமர்சிக்கிறாங்க, அங்கேருந்து காசு வாங்கிட்டு விமர்சிக்கிறாங்கன்னு எங்களுக்கு வந்து வேஷம் கட்டுறது யாரு? நம்மளுடைய கருத்துக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறது யாரு? மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள். அதனால தான் நாங்கள் வந்து யூடியூப் சேனல்ஸ்காரங்களை பத்திரிகையாளர்களை ஏற்றுக்கிற மாட்டோம், ஊடகவியலாளர்களை ஏற்றுக்கிற மாட்டோம். இந்த வியாக்கியானமெல்லாம் பேசக்கூடிய நபர்கள் மெயின் ஸ்ட்ரீம் சேனலு லைவ்ல போகுது, அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டின் தாய்மகனாக, பலருடைய இதயங்களை கவர்ந்தவராக, இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டாங்களா? இதுக்கு பேர் ஜேர்னலிசம். அப்போ நாங்கள் விமர்சிக்கிறதுக்கு உள்நோக்கம் இருக்குன்னா நீங்கள் எப்படி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு என்ன உள்நோக்கம் இருக்குது? உங்கள் ஓனர் மூலமாக உங்களுடைய நிறுவனம் வந்து அண்டர் டீலிங்கில் விஜயோடு இருக்கா, இல்லை உங்கள் நிறுவனத்தை விஜய் வாங்கிக்கிட்டாரா? இந்த கேள்விகளோடு தொடர்புடையதாக இருக்குல்ல. அப்போ அந்த கூட்டத்தை வந்து இவங்க பொய்யா காட்டினாங்கன்ற எக்ஸ்ட்ரீமை நான் சொல்லலை. இன் நியர் ஃபியூச்சரில் அப்படி ஒரு ஆப்ஷன் ஏஐ மூலமாக கிடச்சிச்சின்னா பாரம்பரிய தலைமுறைகள்லாம் அதை செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய கூவலே வந்து வித்தியாசமாக இருந்தது இன்னைக்கான ஸ்ட்ரீமிங்கில் பார்க்கும்போது. அவன் அடி மட்டும் தனியாக தெரியுதுங்கிற மாதிரி, அவன் மட்டும் ஒரு தினுசா கூவுறான்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூவலோடு அது இருந்தது. அப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு கூட்டம் ஒரு இடத்தில் இருக்குது, இன்னொரு இடத்திற்கு அது கடத்தப்படவே இல்லை, அது கிளம்பி போகுது அப்படின்னா இந்த 5 மணி நேர செய்தியாக்க வேண்டும் அப்படிங்கிறது உள்நோக்கமாக இருந்ததா விஜய் தரப்புக்கு, தவெகவுக்கு அப்படிங்கிற கேள்வி இதோடு தொடர்புடையதாக மாறுகிறது. சரி, அப்படி ஒரு பெரிய கூட்டம் அப்படின்னு இதை பாசிட்டிவாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நடிகர் கமலஹாசன் கட்சியை ஆரம்பித்த போது அந்த விஷுவல்ஸையும் நம்ம போடுங்க, இதை விட பல மடங்கு கூட்டம் வந்தது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒரு கட்சியினுடைய கொடியை அறிவிச்சிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் 3 மாவட்டங்களில் தன்னுடைய கட்சியை அறிமுகப்படுத்தினவர், கொடியை அறிமுகப்படுத்தின தானே தலைவன் கமலஹாசன் மட்டும்தான். எல்லாத்துலேயும் வித்தியாசமாக உருட்டுபவர் அவர். அவர் அவருடைய கட்சியை ஆரம்பிக்கும் போது கோயம்புத்தூர், திருச்சி, மதுரைன்னு எல்லா பக்கமுமா போய் நின்றுக்கிட்டு நான் கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்தவர். அதற்கு பிறகு அவர் போன பயணம் செய்த இடங்கள்ல எல்லாத்துலேயும் அவர் நடந்து வரக்கூட இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம் எல்லாம் கூடிக்கொண்டே தான் இருந்துச்சு. கடைசியாக வாங்கின வாக்கு சதவீதம் என்ன? 3%. இந்த 3% காட்டின கூட்டமும் அந்த நேரத்தில் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுடைய விளம்பரம்லாம் நீங்கள் பார்க்கணுமே.
அட்வர்டைஸ்மெண்ட்டு காசு கொடுத்து விளம்பரப்படுத்தினா திமுக அதிமுக மாதிரியான கட்சிகளுக்கெல்லாம் ஏ சிச்சி செல்லாது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் செய்தியை வந்து லைவ் ரிலே அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆழ்வார்பேட்டையில் கமலஹாசனே இருக்க மாட்டார் வீட்டில், இவங்க பூரா பேரும் வருஷம் கட்டி நிற்பாங்க. இன்னைக்கு ஆழ்வார்பேட்டையில் கமலஹாசனும் இல்லை, பத்திரிகையாளர்களும் இல்லை, அவரே அறிவாலயத்தில் தான் இருக்காரு. அப்போ ஒரு நியூஸை கேரி பண்ணுறதுல இந்த ஊடகங்கள் சினிமா பிரபலங்களுக்கு காட்டக்கூடிய ஆர்வம் அல்லது சினிமா பிரபலங்கள் அரசியல் கட்சியாக மாறும்போது அதற்கு வரக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறது வந்து நார்மல். இதை வந்து ஒரு பெரிய மேட்டரை எடுத்துகிட்டு போய் மிரண்டு கொண்டு இருக்கிறார்கள், அரண்டு கொண்டு, அவ்வளோலாம் கிடையாது. நீங்கள் வந்து அதுவும் குறிப்பாக திருச்சி மரக்கடை ஏரியா ரோட்டில் நீங்கள் சாதாரணமாக கொட்டாங்குச்சி நடிகர் வந்து அந்த இடத்துல அவர் மகளோடு சேர்ந்து கேரவனில் வந்தாருன்னா இதே அளவுக்கு கூட்டம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அது இருக்கிறதே 40 அடி ரோடு. அந்த 40 அடி ரோட்டில் இந்த பக்கம் 2 அடி, இந்த பக்கம் 2 அடியில் தான் ஜனம் வர முடியும். நடுவில் நீங்கள் வச்சிருக்கிற வண்டியே 7 மட்டு அகலத்துக்கு இருக்குது. அந்த வண்டிக்குள்ளே எல்லா ஃபெசிலிட்டியும் வச்சிருக்கிற வண்டி நடந்து வரும்போது சுற்றி இருக்கிற ஒரு 4 பேர் நின்னாங்கன்னா கூட்டம் கூட தான் செய்யும். விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஸ்டார் வரும்போது இயல்பாக ஒரு கூட்டம் கூட தான் செய்யும். அதனால இந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு மிரண்டு விட்டது இந்த கட்சி அந்த கட்சி அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு பார்வை இருக்கும், என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்வை இருக்கும். இதாலேயே இந்த கட்சி வந்து ஒசத்தியான கட்சி அப்படின்னு சொல்றதுக்கான எந்த கிரெடிட்டையும் நீங்கள் அந்த விஜய் கட்சிக்கு கொடுக்க தேவையில்லை. ஏன்னா சாதாரணமாக தேர்தல் பிரச்சாரத்திற்கு, சாதாரண தெருமுனை கூட்டத்துக்கு எங்கள் மதுரையில் ஒரு புயிமு அமைப்பு, மாக்காய்க்கு அமைப்பு, சிபிஎம், சிபிஐ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய இடதுசாரி அமைப்பு தோழர்களே பாண்டி பஜார் வாசலில் ஒரு தெருமுனை பிரச்சாரம் வச்சாங்கன்னா ஒரு சேர் ஆட்டோவை ஒரு குட்டி யானையை கட்டிக்கிட்டு 3-4 ஸ்பீக்கரை வச்சுக்கிட்டு மைக்கை போட்டாங்கன்னா பாண்டி பஜாரில் பேசுகிறது பெரியார் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கேட்கும். அவ்வளவு சத்தமாக ஒலிபெருக்கி வைக்கக்கூடிய ஃபெசிலிட்டியை அவங்களால செய்ய முடியும். சுப்பிரமணியபுரம் படத்தில் வரக்கூடிய ராசாத்தி மைக் செட்டுக்காரர்கிட்ட கொடுத்துருந்தா கூட அந்த வண்டி நிற்கிற இடத்துல இருந்து மலைக்கோட்டை வரைக்கும் கேட்கறதுக்கு ஸ்பீக்கர் செட்டு ரெடி பண்ணியிருப்பான். இவ்வளோ பெரிய கட்சி வச்சிருக்கிற ஒரு பெரிய வரலாற்றை என்னது வரலாறு திரும்புகிறது, உங்கள் விஜய் நான் வர்றேன், நீ வர்றதெல்லாம் இருக்கட்டும், மைக் செட்டு ஒழுங்காக வேலை செய்யலையே, அந்த மைக் செட்டு கூட ஒழுங்காக கட்ட தெரியாத ஒரு கூட்டமாக தான் அந்த கூட்டம் இருக்குது. இதை வந்து என்னன்னா இதுக்கெல்லாமா கலாய்ப்பீங்கன்னு கேட்டால் கலாய்க்க தான் செய்வோம். நீ என்ன நாட்டை காப்பாற்ற போகிறேன்னு சொல்கிற? உனக்கு ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் எப்படி அந்த ப்ராப்பர்ட்டியை மெயின்டைன் பண்ணுறது, அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு எப்படி ஆடியோ சிஸ்டத்தை கொண்டு வந்து டெலிவர் பண்ணுறதுன்னு கூட தெரியலைன்னா நீங்கள் என்ன கட்சி, நீங்கள் என்ன நடத்த போறீங்க? ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இருக்க கம்பெனிக்காரனுக்கு இருக்கக்கூடிய குருவி மூளை கூட இந்த கட்சியில் வேலை பார்க்குற ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லை, ஃபீல்டு தெரியாதவன் தான் இப்போ உள்ளே இருக்கிறான்றதை ஒத்துக்க. மரக்கடை ஏரியா எப்படி இருக்குன்னு மரக்கடை ஏரியாக்காரன்ட்ட கேட்டால் தான் தெரியும். இந்த இடத்துல ஸ்டாண்டை போடணும், இந்த இடத்துல வந்து கேமராவை போடணும், இந்த இடத்துல வண்டி நிற்கணும், இந்த இடத்துல இருந்து ஸ்பீக்கர் அவுட்டு கொடுக்கணும், அது எல்லாத்தையும் பண்ணீங்கன்னா கரெக்டாக விஷுவல் வரும்ன்றது. பனையூர் வீட்டுக்குள்ளே 15 அடி சவுத்துக்கு பின்னாடி உக்காந்துக்கிட்டு மரக்கடை அப்படின்னு தட்டினா மரக்கடை தெரிஞ்சிடாது. கிளம்பி வந்து பார்த்துருந்தா தெரியும் இந்த இடத்துல எவ்வளோ ஓட்டம் இருக்குது, இந்த இடத்துல நடத்தலாமா வேணாமான்னு. எந்தெந்த இடத்துலலாம் ஜனம் கூடு எல்லாத்தையும் எழுது. அங்கே வாசலில் எம்ஜிஆர் சிலை இருக்குது, எழுது. அப்போ எம்ஜிஆர் வாசல். காமராஜர் சிலை இருக்குது, எழுது. அந்த இடத்துல எழுது. பெரியார் சிலை அந்த இடத்துல எழுது எழுது. இப்படி சகட்டு மேனிக்க வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கூகுள் மேப்பை பார்த்துட்டு தட்டினா இப்படி தான் வந்து நிற்கும். எப்படி ஒரு ஈவெண்ட்டில் பேசுகிற விஷயம்தான் முக்கியமான விஷயம். அந்த விஷயத்திலேயே ஓட்டையை விடுற அளவுக்கு தான் ஒரு கூட்டமாக அந்த கூட்டம் இருக்குது. இந்த கூட்டம் வந்து தமிழ்நாட்டையே காப்பாற்ற போது, தமிழ்நாட்டையே திருத்த போகுதுன்னு நம்ம கிட்ட உருட்டுது. சரி, அப்படியே உருட்டுறதுல கூட என்னத்தை நீ செய்ய போறன்றதுக்கு பதிலே இல்லை. நீங்கள் திமுகவை நான் விமர்சிக்கிறேன், திமுக என்ன சொன்னுச்சே அதெல்லாம் செஞ்சுச்சான்னு சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு ஏற்கனவே அதிமுக கேட்குது. திமுகவுக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக என்னென்னலாம் திமுக சொன்னுச்சு, தேர்தல் வாக்குறுதியில் என்னென்னலாம் நிறைவேறலன்னு ஆல்ரெடி கேட்டுக்கிட்டு இருக்கு. நாங்க 90% நிறைவேற்றிட்டோம், 80% நிறைவேற்றிட்டோம்னு திமுக விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதைத்தான் பண்றதுக்கு அதிமுக காரங்க இருக்கிறாங்களே, அதுக்கு தான் திமுக அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கே. நீ என்னத்தை புதுசா கிளப்புன, நீ என்னத்தை புதுசா கேள்வி கேட்ட, அல்லது நான் வந்தா என்ன செய்ய போறேன்? திருச்சிக்கு நான் இப்ப வந்திருக்கேன். திருச்சியில நீங்க போறீங்கன்னா ஒரு கட்சியினுடைய தலைவர் அந்த திருச்சியில எத்தனை தொகுதி இருக்குங்கிறத இன்ஸ்டிங்டா சொல்ல தெரியணும்ல. போன முறை மாநாட்டில் பேசும்போது, மதுரை மாநாட்டில் பேசும்போது பேப்பரில் இத்தா தண்டி மதுரை தெற்கு, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, திருப்பரங்குன்றம், மேலூர் இது எல்லாத்தையும் எழுதுனது. இப்போ பேப்பரை கொண்டு போய் கொடுத்துட்டு பின்னாடி பாக்கெட்டில் கையை விட்டு பெரிய பேப்பர், அது A3 சீட்டாக இருக்கும் போல் இருக்கு, எடுத்து வச்சுக்கிட்டு திருச்சி தொகுதி பேர் சொல்றாரா? யோ, தொகுதி பேர் என்ன பார்க்காம சொல்ல தெரியாதா? எதெல்லாம் மனப்பாடம் பண்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, இது கூட தெரியாத ஒரு நபர் கூட்டம் தான் அந்த கூட்டம். இந்த கூட்டம் வந்து அரசியல் பாடம் எடுப்பது தமிழ் சமூகத்தின் ஆகப்பெரும் சாபக்கேடு. அப்படியே வந்து பொலிட்டிக்கலா ஏதாவது பேசியிருக்கிறாரா? ஆடியோ ஒழுங்கா கேட்கல. அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு, ஊடகங்களுக்கு, பத்திரிகை துறையினருக்கு யாருக்குமே போய் சேரல. அத்தனை மணி நேரமாக, 5 மணி நேரமாக அங்கு இருந்த கூட்டம் பூரா பேரும் அவர் பேசுறதை கேட்கறதுக்காக நிக்குது, கேட்கறதுக்காக நிக்குதுன்னு அவ்வளவு நேரம் பில்டப் பண்ணானுங்க. கடைசியா எங்கடா பேசினாருன்னு கேட்டா அவரே அவர்கிட்ட பேசிக்கிட்டாரு. மைக் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. வண்டியை சுத்தி எலக்ட்ரிக்கல் வயர் வச்சிருந்திருக்காங்க. எலக்ட்ரிக்கல் என்ன சாக்கடிச்சு ஆகுறதுக்கு இல்லை, ஆடியோ ஸ்பீக்கருக்கு வந்திருந்த வயரு இவன் பூரா பிடிச்சி ஏறுறதுக்கு கயிறு கட்டியிருக்காங்க போல் இருக்குன்னு நினைச்சு பிடிச்சி ஏறி அத்துப்பிட்டான் எல்லாத்தையும். Hello mic testing Vijay, hello நான் உங்கள் விஜய் பேசுகிறேன். நீ பேசுற எங்களுக்கு கேட்கலையே தலைவா. அவர் பேசிக்கிட்டே தான் இருக்காரு, கீழே இருக்கிறவரும் கேட்கல. வண்டியை சுத்தி 4 ஸ்பீக்கர் வச்சிருக்காங்க, அந்த ஸ்பீக்கருக்கு போன வயரையே அத்துட்டாங்க. இப்ப யார்கிட்ட பேசுறது எப்படி பேசுறதுன்னு தெரியல. அரை மணி நேரத்துக்கு ஒரு TNPL paper bundle ஒன்று எடுத்துட்டு வந்து இந்த பாக்கெட்டு இந்த பாக்கெட்டு இந்த பாக்கெட்டுன்னு பிசிக்ஸ் பேப்பருக்கு பிட்டு எழுதிட்டு போன மாதிரி எழுதிட்டு வந்துட்டாப்ல. எடுத்து தேடி தேடி ஒன்று ஒன்றா பேசுறாப்புல. இப்ப நான் இவ்வளவு இருக்கேன், நான் எல்லாத்தையும் பேசணுமே, மைக் இல்லையே, நான் இப்போ எதை பண்றதுன்னு தெரியாம கையெல்லாம் மாத்தி பாக்குறாப்புல. ஒன்றும் வேலைக்கு ஆகல, 10 நிமிஷத்துல முடிச்சுட்டு இறங்கி போயிட்டாப்புல. இதுதான் பிரச்சாரம். இதுக்கு பேர் கூட்டம். இதுக்கு பேர் வந்து வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. பேரணியும் வெற்றி பெறல, ஊரணியும் வெற்றி பெறல.
இதை வெற்றின்னு நீ சொல்லுவியா? அவ்வளவு நேரம் ஆகணும். இப்போ கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிடுற, தாலி கட்டி கல்யாணம் பண்ண போற, ஐயோ தாலியை மறந்துட்டேனேன்னு கடைசி நேரத்தில் மண்டபத்தில் உட்காந்துக்கிட்டு சொன்னா பூசாரியே மண்டையில போட மாட்டாரா?
ஆனால் கூட்டம் வந்துச்சுல, மேரேஜ் சக்ஸஸ்.
தாலி கட்டினா வேணாம் மேரேஜ், ஐயோ தாலி மறந்துட்டேனே அதை மறந்துட்டேனே அப்படின்ட்டு கிளம்பி லலிதா ஜுவல்லரி ஓடிக்கிட்டு இருப்பியா? நான் நகை வாங்க மறந்துட்டேன், தாலி கொடி வாங்க மறந்துட்டேன் மேடம் அப்படின்னு போவியா? சாமியார் மண்டையிலே கொட்ட மாட்டாரா? பக்கத்தில் இருக்க பூசாரி மண்டையில கொட்ட மாட்டாரா? கோவில்ல இது வரைக்கும் வந்துட்டா என்ன தாலி கொடுக்க மாட்டேன். அந்த நிலமையில எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு மைக்கு கேட்கலன்ட்டு கிளம்பி போறது. இப்போ அரியலூர்ல போய் படையல் வைக்க போறாரு, அடுத்து போய் படையல் வைக்க போறாரு. எதுக்கு இந்த கூத்து? இந்த கூத்தை கட்டுறதுக்கு எதுக்கு நீங்க கிளம்பி வரணும்? இந்த சனிக்கிழமை பொழுது வந்து இன்னைக்கு டயர்ட் ஆயிடுவாரு. அடுத்து வந்து அடுத்த சனிக்கிழமை இதே மாதிரி ஒரு கூட்டத்தை வந்து மாபா கிளப்பி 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 அது வந்து ஒரு அரசியலற்ற தன்மையோடு இப்படி ஒரு கூட்டத்தை கிளப்புறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய சாபக்கேடா இருக்கு. 23 நிபந்தனைகள் விதித்த போது எங்களை வந்து ஒடுக்குறாங்க, எங்களை வந்து இது பண்றாங்கன்னு என்னென்ன நிபந்தனை வச்சுச்சு? மரத்தில் ஏறாத, மின்கம்பத்தில் ஏறாத, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறாத, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபடக்கூடாதுங்கிறதுக்கான நிபந்தனைகள்னு தான் போட்டு அந்த பட்டியல் வெளியிட்டாங்க. 23 பட்டியல் வெளியிட்டாங்க, 23ஐயும் மீறிட்டாங்க. அவங்க தலைவரே 10:30க்கு பேச ஆரம்பிச்சு 11 மணிக்குள்ள முடிங்கன்னு சொன்னதுக்கு அவரே வந்து பேசுறதுக்கு மணி 3 ஆயிருச்சு. இது இந்த கரகத்தை எங்க போய் சொல்லன்னு கேட்பாங்கல்ல, அந்த நிலைமையில அந்த மீட்டிங் நடத்தியிருக்காங்க. எல்லா நிபந்தனையும் மீறினதுக்கு பிறகு வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பது மிகப்பெரிய தவறு. தமிழ்நாடு அரசு காவல்துறை உரிய முறையில் வழக்கு பதிவு செய்யுங்க. விஜய் பேசுவதற்கு தாமதமானது வந்து அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தால் தான் அப்படின்றதுனால நாங்கள் அவர் மேல வழக்கு பதிவு செய்யலை, விட்டுருங்க அப்படி நீங்க சொன்னீங்கன்னா அதை கூட விட்டுருங்க. ஆனால் அப்படி விட தேவையில்லை. அஸ் பர் ப்ரொசீஜர் நீங்க என்ன சொல்லியிருந்தீங்க, இந்த நேரத்துக்குள்ள நீங்க பேசலைன்னா வழக்கு. இது எதுக்கு கேட்குறோம்னா, விஜய்க்கு மட்டும் நீங்க இந்த ப்ரிவிலேஜ் கொடுக்கக்கூடாது. விஜய் வந்து அவர் என்னப்பா அப்படிதான், நாளைக்கு அதையே வந்து அண்ணாமலை செய்வார், நாளைக்கு அதையே வந்து சீமான் செய்வார், நாளைக்கு அதையே வந்து டெப்டி சிஎம்மும் செய்வார். அப்படின்னா என்ன இப்போ கணக்கு? நீங்க என்ன டைம் சொன்னீங்களோ அதே அளவு. சட்டம்னா எனக்கும் ஒன்றா தான், இது மில்டனுக்கு ஒன்று தான் வருது, இந்திரகுமாருக்கு ஒன்று தான் வருது, சந்தோஷுக்கு ஒன்று தான் இருக்குது. அதே தான் துணை முதலமைச்சருக்கும் இருக்கணும், அதே தான் விஜய்க்கும் இருக்கணும், அதே தான் முதல்வருக்கும் இருக்கணும், அதே தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கணும். அதான சட்டம். அப்ப விஜய்க்கு மட்டும் அது என்ன எக்ஸ்கியூஸ்? விஜய் மேலும் வழக்கு பதிவு செய்யுங்க. இல்ல அது வந்து அவர் கையில இல்ல, அவரை மீறி நடந்திருக்கு, அதனால அவர் மேல நீங்க வழக்கு செய்யல அப்படின்னு ஒரு காரணம் சொல்றீங்கன்னே வச்சுக்கோங்க. அந்த கூட்டத்தில் இருந்தவன் பூரா பேரும் மரத்தில் ஏறக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஏற்கனவே அவங்க கட்சி தலைவர் அறிவுறுத்தினார்ல, அதையும் மீறி தானே ஏறிக்கிட்டு இருந்தாங்க. அவன் மேலே பூரா வழக்க போடு. இது பார்க்க வந்த பசங்க பாவம், அவங்க மேலெல்லாம் வழக்கு போடுறதா? பாவம் புண்ணியம்லாம் பார்க்கறதுக்கு இல்லை. நாளைக்கு செத்து போனான்னா இழப்பீடு யார் கொடுப்பா? அத்தா தண்டி டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறான் ப்ரோ, அவன் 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 செத்தானா அவன் குடும்பத்தை யார் பார்க்கறது? இந்த பிரச்சனையை அவன்கிட்ட போய் பேசுறதுக்கு போனா என் தளபதிக்காக உயிரை கொடுப்பேன், இது பேச்சா? இது பேச்சா? முதல்ல உன் உயிர் போச்சுன்னா உன் இனோவா காரையே கடைசி நாள் வரைக்கும் வாங்கி தரலன்னு ஒரு பத்திரிக்கைக்காரன் வந்து பேசினதுக்கு பேட்டி போட்டதுக்கு பிறகு நாங்கள் வந்து வாங்கி கொடுக்க மாட்டோம்னு சொன்னோமான அந்த பையனை விட்டே மிரட்டி பேச வச்சு கடைசியாக கார் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த பக்கம் பரந்தூரில் விமான நிலையத்துக்கு வண்டி கிளப்பி கூட்டியாந்துட்டு அந்த வண்டியை கிளப்பி கூட்டு போனவனுக்கு காசு கொடுக்க முடியாமல் உட்கார வச்சிருக்காங்க. அதை நம்ம உட்காந்து ட்வீட் போட்டதுக்கு பிறகு பதறி அடிச்சுட்டு போய் அந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ற ஒரு கூட்டத்துக்காக நீ உயிரை கொடுப்பேன் கயிறை கொடுப்பேன்னு பேசுறது வந்து பச்சை அயோக்கியத்தனம். நாளைக்கு நீ செத்தாயினா உன் குடும்பத்தை யார் வந்து பாப்பா? மாநாட்டுக்கு போய் அங்கனைக்கு அங்கன அனாதையா செத்து கிடந்த கூட்டத்தெல்லாம் வந்து உங்க ஒன்னே பார்த்தாரா? அவன் வீட்டுக்கெல்லாம் பேசினாரா? லெட்டர் பேட்ல உன் பேர் தான் வரும். இந்தா கார்த்தி மதுரையை சார்ந்தவர், திருச்சி மரக்கடை பகுதியை சார்ந்த சோ அண்ட் சோ இப்படி வந்து கூட்டத்துக்கு வந்து நெரிசலில் இறந்து போயிட்டாரு. இந்த லெட்டர் பேடுக்காகலாம் உன் வாழ்க்கையை விடக்கூடாது. உன் குடும்பத்தை யார் பார்க்கறது? உங்க ஒன்னே வந்து பார்ப்பாரா? இந்த உயிர் கயிறுன்ற பேச்செல்லாம் பேசக்கூடாது. இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றது? கேஸை போடு, ஸ்டேஷனுக்கு வர வைங்க. இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. அடுத்த தடவை நீ விஜய் மாநாட்டுக்கு போ, உன்னைய கோட்டு வந்து ஸ்டேஷனுக்குள்ள உட்கார வச்சு ஜெயிலெல்லாம் தள்ளலை, எஃப்ஐஆர் உன் மேல இருக்கு. ஒழுக்கமா வந்தோமா, பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணாம இருந்தோமா, பார்த்தோமா, டாட்டா கட்டணுமான்னு போய்கிட்டே இருக்கணும். உங்க ஒன்னே வரல, வண்டியை விட்டு வெளியிலேயே வர்றதுக்கு கூட கொஞ்சம் வெயில் தெரிஞ்சதுக்கு பிறகு தான் மேலே வருவேன்னு மேலே வரல. பூனை காலுக்கு கிளைமேட் கொஞ்சம் மூடமாக இருக்குது, ரைட்டு எந்திரிப்போன்னு ஒரு 3 மணியை போல் எந்திரிக்கலையா? அது மாதிரி நீயும் பகுமானமாக வீட்டில் படுத்துக்கிட்டு அவ்வளோதான். அத்தனை டிவி லைவ் போடுது இல்லை, உட்காந்து ஜாலியாக பார்க்க வேண்டியதானே. அஃபிஷியல் சேனல்லேருந்து எல்லாத்தையும் லைவ் போடுறாங்க இல்லை, வீட்டில் உட்காந்துக்கிட்டு பாரு. தேவையில்லாமல் வந்து உயிரை விடுறேன் கயிறை விடுறேன்ற டைலாக்குள்ளே வராதுன்னு அவர்கள் எல்லோருக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கப்படணும். அடுத்த முறை விஜய் அனுமதி கேட்டால் இன்னும் கடுமையான நெருக்கடிகளை கொடுக்கணும். எதுக்கா இது நெருக்கடினா, ஏன் அந்த நெருக்கடி கொடுக்க வேண்டியது இருக்குன்னா, அது விஜயோடு முடிவதல்ல. விஜயை பார்ப்பதற்காக அன்ஆர்கனைஸ்டாக கிளம்பி வரக்கூடிய அப்பாவி இளைஞர்களை நீங்க வந்து டீல் பண்ண வேண்டிய கடமை இருக்கு. இந்த அரசுக்கு கடமை இருக்கு, காவல்துறைக்கு கடமை இருக்கு. நாளைக்கு எது ஒன்று நடந்தாலும் பழியும் பாவமும் இந்த கவர்மெண்ட் மேல தான் வரும். அத்தனை பேரும் டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறான். அந்த ஏரியாவில் கரண்ட்டை கட் பண்ணணுமா கட் பண்ணக்கூடாதா? கட் பண்ணணுமா கட் பண்ணக்கூடாதா? டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறி நிற்கிறான், செத்து போயிட்டான், யார் பொறுப்பு? உடனே என்ன பண்ணுவோம் கவர்மெண்ட், இபி டக்குன்னு அந்த ஏரியாவில் கரண்ட்டை கட் பண்ணால் என்ன பிரச்சனை வரும்? அந்த ஏரியாவில் தொழில் நகரமாக இருக்குங்க, அந்த ஏரியாவில் ஒரு பிரிண்டிங் மிஷின் கம்பெனி இருக்குங்க. அவர் காலையில் ஆர்டர் கொடுக்கறதுக்காக ஓட்டிக்கிட்டு இருக்கிறாருங்க. அன்னைக்கு பொழப்பு அந்த 3 மணி நேரம் பொழப்பு ஓட்டி அவர் வித்தா தான் அன்னைக்கு கடை வாடகைக்கு அது சரியாக போகும், 2 பேர் சம்பளத்துக்கு சரியாக போகும். அவன் வந்து வயிற்றுல அடிச்சுக்கிடுவானே, அவன் பொழப்பு போகுதே. பூக்கடை விற்கிறவங்க பொழப்பு போகுதே, அவங்க பூரா பேட்டி கண்ணீர் பேட்டி கொடுக்குறாங்களே. பூ வாங்கி விற்கிற நேரங்க போச்சுங்க, 5 மணி நேரங்க மொத்தமாக முடிஞ்சு போச்சு. 60 வயசு தாத்தா, 60 வயசு தாத்தா சொல்கிறாரு, நான் 60 வயசு ஆகுது, எங்கிட்டு போய் ஓடி நான் அந்த பொழப்பை நான் ஓட்ட போகிறேன். இதெல்லாம் அவங்கவுங்க தனிநபர்கள் பிரச்சனையோடு மட்டும் தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடாது. எப்படி அது ரிவர்ஸ் ஆகும்னா, அரசாங்கம் என்ன ஒழுங்குபடுத்தி அவங்களெல்லாம் ஒரு ஓரமாக நிப்பாட்டி நடந்து போக விட மாட்டீங்களா? எங்களுக்கு வண்டி போகிறதுக்கு வழி செஞ்சு கொடுக்க மாட்டீங்களா? அடே அது கட்சிக்காரனா இருந்தால் பரவாயில்லடா, அவன் RSS காரன் மாதிரி மாப் மென்டாலிட்டியோட வர்றான்.
அவனுக்கிட்ட நீங்க என்னென்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவீங்க? எத்தனை பேர் வருவான், யார் வருவா, கட்சி உறுப்பினர் வருவாங்களா, இந்த பகுதி பொறுப்பாளர் கூட்டு வருவாரா, இந்த ஊர்ல இருந்து வண்டி வருதா, இது எதுவுமே அரசாங்கத்துக்கு தெரியாது. இது எதுவுமே புஸ்ஸி ஆனந்துக்கே தெரியாது, இது எதுவும் விஜய்க்கும் தெரியாது. அப்புறம் யார்கிட்ட போய் அரசாங்கம் கேட்குது? யார்கிட்ட போய் கேட்க முடியும்? எத்தனை பேர் வர்றாங்க, எத்தனை பேர்? எங்க தளபதி வந்தாருன்னா ஈட்னு வந்து ஈட்னு கூட்டு போறதா எங்களுக்கு இருக்கிற பெரிய கஷ்டமேனு பேசுற கூட்டமாக தான் இருக்கு. எங்க இருந்து யார் வருவாங்கன்னே தெரியாம இருக்கும்போது, ஆமா
இல்லை, அதுதானே இப்போ நிதர்சனமாக இருக்குது. இப்போ ஒரு நாள் வந்ததுக்கே வந்து இவ்வளோ கூட்டம்னா இப்போ டெய்லியும் போனால் எவ்வளோ கூட்டம் இருக்கும்?
டெய்லிலாம் வந்தா அதெல்லாம் பெருசாலாம் கண்டுக்க மாட்டாங்க.
இல்லை, அதனால தான் நாங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை பிளான் பண்ணுறோன்னு ஒரு கதை சொல்கிறாங்க.
டெய்லி இங்கே ஒரு சூப்பர் நடிகர் ஒருத்தர் நடந்து வாக்கிங் போய்கிட்டு இருக்காரு, நீயும் பார்க்குற நானும் பார்க்குறேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு பெரிய அளவு கூட்டம் வந்திருக்கா? இந்த ஏரியாவில் அவர் மொதல் நாள் நடந்து போகும்போது பெரிய கூட்டம் வந்திருக்கும். அடுத்தடுத்த நாள் நடந்து போகும்போது சார் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு இந்த ஏரியாவில் காய்கறி கடைக்காரர் மொதல் கண்டி அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடுவார். அதனால் அவர் டெய்லி வந்தாலே அப்படியே ஆ ஊன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஒரு பொருளை திடீர்னு நீங்கள் வந்து கிஃப்ட் பேக் பண்ண ஒரு பொருளுக்கு தாங்க ஆர்வம் அதிகம். அதை எடுத்து வெளியில் வச்சதுக்கு பிறகு அதில் ஒன்றும் இருக்காதுல்ல. பனையூர் வீட்டை விட்டு ரெகுலராக வெளியில் வர ஆரம்பிச்சிட்டா இந்த கூட்டம்லாம் வரப்போகிறது இல்லை. பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த 2026 தேர்தல் ஒரு பெரிய அடி அடிக்கும்ல, அந்த ஆணி அடி இறங்குனதுக்கு பிறகு இருக்குது. அடுத்து இப்போ ஒரு தலைவர் எவ்வளோ பகுமானமாக நடந்து வர்றாப்புல, எவ்வளோ பகுமானமாக வேனில் வர்றாப்புல, எவ்வளோ கூட்டத்தில் மிதந்து வர்றாப்புலன்றதெல்லாம் ஜனம் அப்போ சொல்லும். அதனால் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தெல்லாம் வந்து மாபா நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இது வந்து க்ரௌடாக கிளம்பி வர்றது விஜயை பார்ப்பதற்கு. பேசி முடிச்ச உடனே கிளம்பி போயிடுவான். அரியலூருக்கு போகிற பாதை ஃப்ரீயாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து திருச்சிக்கு வர்ற பாதையை மட்டுமே வச்சு பேசக்கூடாது, அரியலூர் பாதையும் மனசில் வச்சு பேசணும். அப்போ இப்படி ஒரு சூழலையும் நெருக்கடியையும் எதிர்கொள்வதற்காவது அதை கையாளுவதற்காவது இந்த கூட்டத்திட்ட ஏதாவது இருந்துச்சான்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ண தெரியல. அந்த மீட்டிங்கில் பேச வேண்டிய விஷயத்தில் நான் இப்படி வந்து என்னைய நிப்பாட்டி இந்த மக்களுக்கு இந்த விஷயத்தை செய்வேன் அப்படிங்கிறது பேச தெரியவே இல்லை. திமுக ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களா? இந்த கேள்வியை கேட்கறதுக்கு எதுக்கு நீ திமுகவுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்க வேண்டியது உன் வேலையா? உனக்கு ஏன் ஓட்டு போடணுன்றதை நீ சொல்லணுமா இல்லையா, கேட்கணுமா இல்லையா? நான் வந்தா கல்வி கடன் ரத்து பண்ணுவேன், நான் வந்தா டீசல் விலை 5 ரூபா குறைப்பேன், 10 ரூபா குறைப்பேன், நான் வந்தா அமெரிக்க டாலரை வந்து இந்திய ரூபாய் மதிப்பில் எப்படி மாற்றி காட்டுவேன் பாருங்க, நான் வந்தா ட்ரம்ப்போட எப்படி வெளியுறவு கொள்கையை வகுப்பேன் தெரியுமா, நான் வந்தா எப்படி இராணுவத்தை கண்டுபிடிச்சு, இதெல்லாம் மாநில அரசு பண்ண முடியாது. ஆனால் விஜய்க்கு இதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் கூட சொல்லலாம்ல, தெரியுதோ தெரியலையோ ஒரு நாள் சொல்ல இந்த கச்சத்தீவை மீட்கிறதுக்கு பேசுறேன், அது மாதிரி எதையாவது பேச வேண்டியதானே. அப்படி ஏதாவது நான் வந்தாவாது பண்ணுவேன் அப்படிங்கிறது ஏதாவது பேசப்பட்டுச்சா? ஒன்றும் கிடையாது.
தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான குடிநீர் தரப்படும் சொல்கிறாரு.
என்னன்னு அதைத்தான் எல்லாரும் சொல்றாங்களே.
பெண்கள் பாதுகாப்பில் நோ காம்ப்ரமைஸ் சொல்கிறாரு.
எப்படி தருவீங்க சார்? எப்படி தருவீங்க சார்? அதுக்கு என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்கீங்க சார்? என்ன உங்களுடைய விஷன் இருக்கு சார்? யாராவது ஒரு ஆளை கொள்கை விளக்க கூட்டம்னு போடுறீங்கல்ல, இந்த மாதிரி நேரத்துக்கு ஒவ்வொரு மக்களையும் சந்திக்கிறதுக்கு இது என்ன வெற்றி பேரணின்னு வர்றீங்கல்ல, இந்த வெற்றி பேரணிக்கு எதனால உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்? எதுக்காக உங்க பின்னாடி நாங்கெல்லாம் திரளணும்? நான் வந்தால் கல்வி விஷயத்தில் இப்படி ஒரு மாற்றத்தை நான் செய்வேன்னு நீங்கள் சொல்றீங்களா? திமுக சொல்லக்கூடிய இருமொழி கொள்கையை தான் நானும் சொல்றேன்னு தானே சொல்றீங்க. அதை தாண்டி எக்ஸ்ட்ராவா ஒன்று செய்கிறீங்களா? ஒன்று சொல்றீங்களா? அப்படி ஒன்று சொல்லுங்க. திமுக சமச்சீர் கல்வின்னு ஒன்று சொன்னுச்சு, இதே கல்வி தான் சமச்சீர் கல்வின்னு ஒன்று சொன்னுச்சு. நீ அப்படி ஒன்று சொல்லு, நான் சீர் சமச்சீர் அப்படின்னு ஒன்று கொண்டு வருவேன், திராவிட சமச்சீர் அப்படி ஒன்று கொண்டு வருவேன், தமிழ் தேசிய சமச்சீர் அப்படி ஒன்று கொண்டு வருவேன், அப்படியாச்சும் சொல்லு. நான் மருத்துவத்தை இலவசமாக தருவேன். எப்படி மருத்துவம் ஆல்ரெடி இலவசமா இருக்கே, சுத்தமான மருத்துவத்தை தருவேன். சுத்தமான மருத்துவம்னா என்ன? சானிடைசர் போட்டு கிளீன் பண்ணி தருவியா? எனக்கு ஒன்று புரியணும்ல நீ சொல்றது. இது வந்து தட்டையா இருக்கிறது. இது வந்து சங்கர் படத்துல ஈஸியா கிளைமேக்ஸ்ல சொல்ற டயலாக், அட்லி படத்துல கடைசி கிளைமேக்ஸ்ல பிரஸ் மீட்ல நின்று பேசுற டயலாக். இந்த கதையெல்லாம் எனக்கு வேணாம். நீ என்ன பண்ண போறன்னு சொல்லு. அத்தா தண்டி மேடையை போட்டுட்டு அத்தா தண்டி வண்டியை தேரோட இழுத்துக்கிட்டு வந்த மாதிரி வந்தில்ல, அந்த மேடையில ஏறி நின்று நான் என்ன பண்ண போறேன், என் பக்கத்துல ஏன் நீங்கெல்லாம் வரணுன்றதுக்கு பதிலே இல்லையே, அப்படி ஒரு விஷனே இல்லையே. அப்புறம் எதுக்கு நான் அதை பத்தி பேசணும்? இது ஏன் அரசியலா விஜயை விமர்சிக்கிறது இல்லை? ஏன் அரசியலை விமர்சிக்கிறது? விமர்சிக்கிறதுக்கு நீ என்ன அரசியல் பேசுன? அரசியலே பேசாத ஒரு கூட்டம் மழுமட்டையா ஒரு இளைஞர் கூட்டத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. அவன் பூரா பாவம் பொழப்பு தேடி வாழ்க்கையில வேலை வாய்ப்பு, சாதிய பிரச்சனை, மதவாத பிரச்சனை, இது எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சமூக சூழல் நெருக்கடி, இப்படி ஒரு ஐடியாலஜிக்கலாக இந்த சமூகம் எப்படி இருக்கு, நாம எப்படி இருக்கணும்னு பேச வேண்டிய ஒரு இளைஞர் கூட்டத்தை தளபதி தளபதி விஜய் விஜய் இப்படி பேச வைக்கிறதுக்கு பேர் வந்து தலைவனோட வேலை அல்ல. இதை சீமான் செஞ்சுட்டு போயிடுவாரு, இதை அண்ணாமலை செஞ்சுட்டு போயிடுவாரு.
செஞ்சிட்டு இருக்காரு.
விஜய் எதுக்கு? அதான் ஆல்ரெடி 2-3 தற்கூரி இருக்கே. அப்ப இதுவும் அந்த லிஸ்ட்ல சேருதா அப்படிங்கிற கேள்வியிலிருந்து தான் இவ்வளவும் வருது.
ஓகே, இந்த நிகழ்வு குறித்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.